மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனும் வந்து எப்படியாவது சிவாவையும் மணியும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால இப்போ என்ன பண்ணதுக்குன்னு தெரியாமல் இருக்கும்போது அப்போ அவங்க வந்து வசுந்தரா வராங்க. வசுந்தராவும் புவனேஸ்வரி, பசுபதி இவங்க மூணரும் வரவும் அப்போ வசுந்தரா சொல்கிறாங்க, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்கள் சித்தப்பாவையும் மாமாவையும் வெளியே கொண்டுட்டு வர்றது என்னுடைய பொறுப்பு. ஆனால் நான் நினச்ச மாதிரிக்கே வந்து அந்த பத்திரத்தில் எனக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்க என் பேருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே உடனே மாயா சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் நீ தான் ஏற்கனவே வந்து உன் பேருக்கு தான் அந்த இடத்த மாற்றி நீ எழுதிக்கிட்டே இல்லை, அப்புறமா எதுக்காக வந்து திரும்பவும் எங்கள் பெரியப்பா வந்து கையெழுத்து போட சொல்லிட்டு இருக்கிற? அப்போ என்ன அர்த்தம்? நீ வந்து டூப்ளிகேட் பத்திரம் தான் வச்சிருக்கேன்னு நீ ஏன் வந்து இப்போ ஒத்துக்கிட்டுதியா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வசுந்தரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு உங்க சித்தப்பாவும் மாமாவும் என்ன மாதிரி கேஸில் நான் சிக்க வச்சிருக்கேன்னு தெரியுமா? அப்படி மட்டும் அவங்கள காப்பாற்றணும்னா என்னால் மட்டும்தான் முடியும். அதனால ஒழுங்கு மரியாதையா அவங்கள காப்பாற்றணும்னா இந்த மாதிரிக்கு உங்க பெரியப்பா வந்து என் பேருக்கு வந்து இந்த இடத்த எழுதி கொடுக்க சொல்லு, அப்படி இல்லைன்னா அவங்க அவ்வளோதான், அவங்க கதையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும் இதை நீ சொல்லிட்டு இருக்காத, அவங்க ரெண்டு பேரும் எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா போகவும், பாத்தியா அவளுக்கு திமிர, அவ இப்படிதான் திமிர் பிடிச்சவ அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா இவங்க மூணு பேரும் கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. வசுந்தரா, புவனேஸ்வரி, பசுபதி இவங்க மூணு பேரும் கார்ல வந்துட்டு இருக்கவும் அப்ப வசுந்தராவுக்கு வந்து யாரோ ஃபோன் பண்றாங்க. உடனே ஃபோன் பண்ணதுமே வசுந்தரா அப்படியே வந்து பதட்டம் ஆயிறாங்க. அப்ப புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, புவனேஸ்வரி நீங்க ரெண்டு பேரும் இறங்குங்க, உங்களுக்கு வேற காரை நான் ரெடி பண்ணி தரேன், நீங்க அந்த கார்ல போயிருங்க அப்படிங்கவும் எனக்கு அர்ஜென்ட்டான ஒரு ஒர்க் இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க உங்க முகமே சரியில்லை, ஏதோ ஃபோன் வந்துச்சுது, உடனே உங்க முகம் சரியில்லாம ஆயிப்போச்சுது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து வசுந்தரா கிட்ட கேட்கவும் இதெல்லாம் என்னுடைய பர்சனல் ப்ராப்ளம், அதனால வந்து அதை நான் பாத்துக்கிட்டேன், நீங்க அதை பத்தி தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் காரை விட்டு இறக்கி விட்டுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஏதோ வந்து பர்சனலா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நம்ம கிட்ட சொல்லக்கூட அவங்களுக்கு விருப்பம் இல்லை பாத்தியா, அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு பசுபதி கிட்ட புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து பார்வதி பத்தியே சந்தேகப்பட்டுட்டு ஜானகி வரவும் அப்ப பார்வதியை தனியா அழைச்சிட்டு போய் ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. பார்வதி நீ உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது அப்போ ஜானகி ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்வதி என்னத்தை நான் உண்மையை சொல்லணும் அப்படிங்கும்போது அன்னைக்கு ஜானகி ரகுராம் அவங்க ரூம்ல இருந்து ராத்திரி போல நீ தானே வெளியே வந்த, அதை நான் பார்த்தேன், அது மட்டும் இல்லாமல் நீ எதையோ மறைச்சு வச்சிருந்த, ஆனால் நான் அதை பற்றி அப்போ கேட்க வேண்டாம்னு சொல்லி நினச்சிட்டேன், இப்போ சொல்லு நீ தானே இது எல்லாத்துக்கும் காரணம், நீ தானே அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு போயிருக்கிற, ரகுராம் கிட்டையும் நீ கையெழுத்து வாங்கியிருக்கிற அப்படிங்கவும் இது கிட்டதுமே உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து என்னை பற்றி இப்படிலாம் வந்து நான் திருடிட்டு போனேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, அந்த மாதிரிக்கு ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து பார்வதி பார்த்தோம்னா அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கவும் அப்போ வந்து பார்வதி இப்படி பேசிட்டு போகிறத பார்த்துட்டு ரமணி பாட்டிக்கு சந்தேகம் வந்து கூடுதலாகவே ஆகி போச்சுது. இவ வந்து இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கானா அப்போ இவ தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லி நினைக்கும் ஜானகி நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
என்னது அப்போ இவன் வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காளா? அப்போ ஆக மொத்தத்தில் அன்னைக்கு ராத்திரி வந்து நம்ம ரூமில் யாரோ வந்து சத்தம் கெட்ட மாதிரி இருந்தது. நம்மளும் எந்திரிச்சு பார்த்தோம், ஆனால் யாருமே இல்லாத மாதிரி இருந்தது. அப்போ அத்தை சொல்றதெல்லாம் கரெக்டு தானா? இவன் நம்ம ரூமுக்கு வந்திருக்கிறா, வந்தது மட்டும் இல்லாமல் அவர் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் கைரேகை இவ தான் வாங்கிட்டு போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மேலே வந்து அவங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. ஏன்னா சாமியாரும் அந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால பார்வதி மேலே அவங்களுக்கு ஜானகிக்கு சந்தேகம் வந்துடுது. ஆனால் நம்ம கையங்குளமாக நம்மக்கிட்ட ஆதாரம் இல்லாமல் நம்ம எப்படி இவகிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து அதை பற்றி நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து காட்டில் அன்னைக்கு பூமி பூஜை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுத்திருக்கிறோம், கண்டிப்பாக அது நடத்தியே தீரும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவும் அப்போ ரமணி பாட்டி வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜானகி இந்த மாதிரிக்கு ரகு வந்து பஞ்சாயத்தில் முடிவு பண்ணிட்டு வந்திருக்கிறான், பூமி பூஜையை காட்டில் அன்னைக்கு நான் போட தவறிட்டோம்னா என் உயிர் என் உடம்புல இருக்காது அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா ஜானகி இந்த மாதிரி அவன் சொல்லிட்டு வந்திருக்கிறான், என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா மாயாவும் சீனியும் தான் காட்டுறாங்க. அப்ப சீனு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப என்ன மாயா பண்றதுக்கு, நம்ம வந்து அப்பாவையும் காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு மாமாவையும் காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு இப்போ என்ன பண்றதுக்குன்னு தெரியலையே. அந்த புவனேஸ்வரி திட் போட்ட திட்டத்துல நம்ம குடும்பமே வந்து இப்போ வந்து அவகிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்குது அப்படிங்கவும் அப்போ மாயா சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மாமாவையும் சித்தப்பாவையும் காப்பாற்றி தீரணும், அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன ஐடியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து தன்னோட ஐடியாவை சொல்றாங்க. இதை கேட்டதுமே சீனு ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டு தாங்க. இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டோம்னா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் நம்ம வெளியே கொண்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு நம்ம தனாவையும் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படிங்கும்போது சரிதான் சொல்லிட்டு அவங்க ஒரு பிளானை போட்டிருக்கிறாங்க. அது என்ன பிளான்னு சொல்லி தெரியல. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து இதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஜானகி வராங்க. அப்ப ரகுராம் கிட்ட கேக்குறாங்க, எதுக்காக பஞ்சாயத்துல நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு வந்தீங்க அப்படிங்கவும் அப்ப ரகுராம் சொல்றாங்க, இது நான் அந்த கடவுளுக்கு எழுதி கொடுத்த இடம், அது வந்து என்கிட்ட இருந்து யாரும் பறிச்சிட முடியாது, ஆனா அந்த கடவுள்கிட்டே வந்து பறிச்சிருக்கிறாங்க, அப்ப அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், அதனாலதான் அவர் மேல இருந்த நம்பிக்கையில தான் நான் இந்த மாதிரி நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் கண்டிப்பா நடக்குங்க, கண்டிப்பா நம்ம அவருக்கு அந்த இடத்த நம்ம எழுதி கொடுத்துருவோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா ஜானகி வந்து பார்வதி எப்படியாவது கையங்குளமா பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு நினைக்கவும் பார்வதி வந்து வெளியே கிளம்புறாங்க. அப்ப ஜானகி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகவும் வசுந்தரா கிட்ட தான் வந்து அவங்க பார்வதி போய் அவங்க நிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஜானகி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப எனக்கு தர வேண்டிய பணத்தை மீதி எப்ப தர போறீங்க, நான் தான் நீங்க நினைச்ச மாதிரிக்கு டாக்குமெண்ட் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துட்டோம்ல, அவர்கிட்ட இருந்து கைரேகை வாங்கி கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைவோம். அடுத்ததை பார்த்தோம்னா ஜானகி ஓடோடி வராங்க. எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வசுந்தரா வராங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண் முன்னாடியே அவளை போட்டு அடிப்ப அப்படிங்கும் போது நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, உன்னை அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா போட்டு அவங்க அடிக்கிறாங்க ஜானகி. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத வசுந்தராவும் பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆக மொத்தத்துல நீ இவா கூட சேர்ந்து திட்டம் போட்டு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ செஞ்சிருக்கிறியா, இப்ப பாரு உன்னை என்ன பண்ற பாரு, இப்பமே உங்களை பத்தினா உண்மையே நான் சொல்ல போறேன் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து ஜானகிக்கு இவங்களால என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.